ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பழனி ட்ரிப் தான் போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸோடு தான் போயிட்டுருக்கேன். நம்ம ஏற்கனவே திருச்செந்தூர் போனோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். இதில் வந்து நாங்கள் திருச்செந்தூர் போன ட்ரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தவங்க சிஸ்டர் வந்திருப்பாங்க பிரியா. அவங்க வந்துட்டு வரல, வர முடியாத சுச்சுவேஷன், அதனால் அவங்களால வர முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே போனோம். அவங்க வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி, நெக்ஸ்ட் டைம் போகும்போது அவங்க கூட கூப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டில் திருச்செந்தூர் போன மாதிரி தான். திருச்சிக்கு பஸ் ஏறியாச்சு. விழுப்புரத்துலேருந்து மூன்றரை மணி நேரம் ஆச்சு. நாங்கள் திருச்சியில் வந்துட்டு பழனி பஸ் அவ்வளோதான். நம்ம வந்து திருச்செந்தூர் போனோன்னா மதுரை பஸ் ஏறிக்கலாம். நம்ம வந்துட்டு திரு பழனிக்கு போகிறதுனால திண்டுக்கல் பஸ்ஸு இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழனி பஸ்க்கே போகலாம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழனி பஸ்ஸே இருந்தனால நாங்கள் பழனிக்கு பஸ் ஏறிட்டோம். காஃபி குடிச்சிட்டு போகலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பஸ் இருந்ததுனால நாங்கள் டக்குன்னு பஸ் ஏறிட்டோம். சரி, பழனியில் போயிட்டு டீ காஃபி எதனா குடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி. நிறைய கிளிப்ஸ்லாம் எங்களால் எடுக்க முடியல. பழனிக்கு போய் ஒரு வீடியோ கூட எடுக்கலைங்க. நாங்கள் அந்த ஊரில் இறங்கி பஸ் ஸ்டாண்டில் வந்து போகும்போது மட்டும் எடுத்திருப்பேன். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா கீழே என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பிடிங்கினாங்க. கண்டிப்பாக நீங்கள் பழனிக்கு போகணுன்னா ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியாது. கீழே வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் கொடுத்துட்டு மொபைல் வந்துட்டு கீழே கொடுத்துட்டு போயிடணும். அப்புறம் வந்து பிரியா வந்து தான் என் கூட நிறைய கம்பெனி கொடுத்துருப்பா. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டே வந்திருப்போம். என் கூட வந்தவங்க எல்லாம் தூங்கிட்டே வந்தாங்க. பக்கத்தில் வரும் பாருங்கள், தூங்கிட்டே வருது. இவங்க தூங்குறதை பார்த்து எனக்கு தூக்கமாக இருந்தது. கொஞ்சம் மாதிரி தனியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாருமே இருக்காங்க, இருந்தாலும் பேச்சு துணைக்கு ஆள் வேணும் இல்லைன்னா நம்ம தனியாக எதுவுமே பேச முடியாது. எவ்வளோ நேரம் தான் நம்ம ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க முடியும். அதனால் வந்து கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துட்டு நானும் கொஞ்சம் நேரம் படுத்ததுக்கப்புறம் தூங்கிட்டேன். அப்புறம் தூங்கி ஏந்து பார்த்தா பழனி வந்துருச்சு. பழனி வந்ததுக்கப்புறம் எல்லாருமே ரெஸ்ட் ரூம் போயிட்டு கொஞ்சம் நேரம் டீ குடிச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு டீ கொஞ்சம் குடிச்சிட்டு, நாங்கள் இது வரைக்கும் போன ரெஸ்ட் ரூம்லேயே இந்த ஒரு ரெஸ்ட் ரூம் மட்டும்தான் ஒஸ்ட்டாக இருந்தது. மற்றபடி நாங்கள் விழுப்புரத்துலேயும் நல்லா க்ளீனாக இருந்துச்சு. அப்புறம் திருச்சிலேயும் ரெஸ்ட் ரூம் நல்லா இருந்தது. இந்த ஒரு இடம் மட்டும்தான் எங்களுக்கு பிடிக்கவே இல்லை, நல்லாவே இல்லை அந்த ரெஸ்ட் ரூமு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டீ குடிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். போய் டீயை குடிச்சிட்டு வரலாம் பாத்ரூம் போயிட்டு அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்க்கும்போதே நம்ம அப்பா முருகன் அதோ தெரிகிறாரு பாருங்க. அந்த ஒரு மாதிரி சிகப்பு கலர் லைட்டு மாதிரி இருக்குது பாருங்களேன், அந்த மலை தான். அங்கே தான் நம்ம போகணும். நான்
மதியத்துக்கு வந்து சாப்பாடு வீட்டிலே செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்சிக்கு வரதுக்கு ட்ராவல் அதிகமாக இருக்கிறதுன்றதுனால வீட்டிலேயே செஞ்சு எடுத்துன்னு வரும்போது நாங்கள் பஸ்ஸு ட்ராவலே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்.
அந்த இவங்க தான் வந்துட்டு சாப்பாடு கிண்டி எடுத்துகிட்டு வந்தாங்க, புளி சாதம். இப்போ வந்து நாங்கள் டீ குடிக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். எல்லோரும் முன்னாடி போயிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி போயிட்டுருக்கோம் பாருங்கள். போயிட்டு எங்களுக்கு முன்னாடி டீலாம் சொல்லிட்டாங்க.
டீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். என்னோடய அப்பன் அதோ தெரிகிறாரு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நடந்து போகிற பிளான் தான் இருந்தது. சரி ரொம்ப தூரம் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆட்டோக்கிட்ட சொல்லி ஆட்டோ ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா வாங்கினாங்க. ஆட்டோவில் போயிட்டோம். அது தெரிகிறாரு பாருங்கள். எங்கள் அப்பா எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்த்திங்கன்னா பழனிக்கு வரேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
நாங்க டெம்போல போயிட்டு
நீதான் எதிர்க்க இருக்கிற.
ஓ, நான் தான் இருக்கேன்.
ஆ.
யாருக்கு போகுது?
யாருக்கும் போல பேசுங்க.
ஆஹா, நான் பேச மாட்டேன். நீ யாருக்கு அனுப்பிச்சு விட்டு
நான் யாருக்கு போறேன்? பேசுங்க.
நான் பேச மாட்டேன். முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா.
ஹாய், நாங்க பழனிக்கு போறோம்.
இந்த குழந்தைக்கு இல்ல, பழனிக்கு போறோம்.
தெரியலடா. சாந்தியம்மா பேருங்கிட்ட இருந்து கத்துக்கோ.
டெம்பிள்லேருந்து இறக்கி விட்டுட்டாங்க. ஒரு வழியாக நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். சரி ஜாலியாக நம்ம வீடியோலாம் எடுத்துகிட்டு நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையாக இறங்கினேன். இறங்கி கொஞ்சம் தூரம் நாங்கள் போகும்போதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டே தான் நான் போனேன். போகும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சுற்றி சுற்றி இருக்குது, நிறைய கடை இருக்குது. திருச்செந்தூரில் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடை தான் இருக்குது. பழனியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடை இருக்குது. நிறைய அங்கே வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம். எனக்கு இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால நான் சொல்கிறேன். எனக்கு இது வரைக்கும் நான் போனதில்லை. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என்னோடய அப்பனை நான் பார்க்க போகிறேன் அப்படின்றதுனால. நான் இது வந்து பார்த்திங்கன்னா பழனிக்கு தான் ஃபஸ்ட் டைம் நான் வர்றது. நிறைய எக்ஸைட்மெண்ட் கூட இருந்துச்சு. எப்படி இருக்கும், எப்படிலாம் இருப்பாங்க, எப்படி இருப்பார் அப்படின்ற மாதிரி. நான் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து ராஜ அலங்காரத்தில் தான் பார்த்தேன். இந்த அலங்காரத்தில் பார்க்கணும், இப்படி பார்க்கணும், அப்படி பார்க்கணுன்ற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. அவரை பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் எனக்குள்ளே இருந்துச்சு. எப்படியாச்சும் அவரை பார்த்தோணும் அப்படின்றது மட்டும்தான். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மாலை போட்டு ஐயப்பன் கோயில் போகிற சீசன் இல்லைங்களா, அப்போ வந்து நிறைய கூட்டம் இருந்தது, நிறைய பேர், நிறைய க்ரௌடு இருந்ததுனால அவரை பார்ப்பனா பார்க்க முடியுமா அப்படின்றலாம் நிறைய திங்கிங்கோடு நான் போயிட்டுருந்தேன். பாத்திர முடியுமா, இவ்வளோ கூட்டம் இருக்கே நினச்சிட்டு ஒரே குழப்பத்தோடே வந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும் நாங்கள் கீழேருந்து மலைக்கு ஏறும் போது. கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு மணி நேரமாச்சும் ஆகும். நம்ம படி ஏறி போய் அங்கே க்யூவில் நின்று பார்த்தாலும் அங்கே ஒரு மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம் ஆகும். அந்த ரெண்டு மணி நேரத்தில் அவரை பார்க்க முடியுமான்னு ஏதோ ஏதோ பல யோசனையோடு போயிட்டுருந்தோம். எங்களுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மட்டும்தான் அவரை பார்க்க ஏறுறோம். நிறைய பேர் கீழே இறங்குனாங்க. அப்பயும் அது வேறு ஒரு இதுவாக இருந்து, என்ன நம்ம தான் லாஸ்ட்டாக போகிறோமா, எல்லோரும் வந்துட்டாங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லேட்டாக கிளம்புனால தான் இவ்வளோ இது. கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பியிருந்தால் நம்ம சீக்கிரமாக பார்த்துருக்கலாம். கண்டிப்பாக பழனிக்கு போனீங்கன்னா யாராக இருந்தாலும் கொஞ்சம் காலையிலே கிளம்பிடுங்க. செவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அப்படி இப்படின்னு இந்த டோக்கன் போட்டுட்டு ஃபோனை கொடுத்துட்டு படி ஏறுறதுக்கு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் போகிற அவ்வளோ தூரம் ஏற முடியல. ஏன்னா கொஞ்ச நேரம் நின்று நின்று பொறுமையாக ஏறிட்டு போனது.
கிட்டத்தட்ட எப்படியும் டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு யோசிச்சு போனோம். சொன்னால் நம்புவீங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவரை எட்டரை மணிக்கெலாம் பார்த்தாச்சு. எட்டரை எட்டே முக்காக்குள்ளே பார்த்துட்டோம். அதுக்குள்ளே அவ்வளோ கூட்டத்துலேயும் நாங்கள் அவ்வளோ சீக்கிரமாக அவரை பார்த்துட்டு வந்துடலாம். அவ்வளோ சந்தோஷம். எங்களை அவரை பார்க்க வச்சாருன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அவரை பார்த்ததுக்கப்புறம் அங்கே கோயிலில் பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு சா டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு எங்களுக்கு தேவையான திங்ஸு, சாமி ஃபோட்டோ, படங்கள் என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.